வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் திரு.RD மணி மற்றும் ராணி ஆசிரியை அவர்களின் இளைய மகள் அபிலின் மற்றும் திசையன்விளையைச் சேர்ந்த அருண் ஆகியோருக்கு கடந்த 12/12/2024 காலை 11 மணி அளவில் கூடன்குளம் புனித அன்னம்மாள் ஆலயத்தில் வைத்து திருமணம் நடைபெற்று அதன் பிறகு பாலும் பழமும் சாப்பிட மணமக்கள் ஊர்வலமாக மணமகளின் வீட்டிற்கு சென்றனர். அங்கே அவர்களுக்கு சிறப்பான மரியாதை வழங்கப்பட்டது. அதை ஷார்ட்ஸ் வீடியோவாக நாம் பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து சரியாக 1 மணிக்கு மீண்டும் திருமண மண்டபத்திற்கு மணமக்கள் வந்திருந்து ஒரு சில வினாடிகள் ஓய்வு பெற்று வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். அந்த நிகழ்ச்சி முழுவதுமாக நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறீர்கள். பாருங்கள். இல்லறத்தில் புதிதாக இணைந்த அருண் அபிலின் தம்பதிகளை வாழ்த்துங்கள். இதோ மணமக்கள் திருமண வரவேற்பு விழா நடைபெறும் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்திற்கு வந்துவிட்டார்கள். இனி தொடர்ந்து இசையோடு இந்த நிகழ்ச்சியை முழுவதுமாக பாருங்கள். இதோ மணமக்கள் ஃப்ரெஷ்அப் பண்ணி கொண்டு மீண்டும் மேடைக்கு வந்துவிட்டார்கள். இனி ஒவ்வொரு உறவினர்கள் மற்றும் நண்பர்கள், சொக்காரர்கள், சொந்தக்காரர்கள் என அனைவரும் வாழ்த்தி பரிசளித்து விருந்துண்டு செல்வார்கள். வாருங்கள், நிகழ்ச்சியை பார்க்கலாம். திருமண விழாவை சிறப்பிக்கும் முகமாக செட்டிக்குளம் காமராஜ் அவர்களின் கிறிஸ்தவ பாடல் இன்னிசை விருந்தானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்போது மணமகளின் நெருங்கிய குடும்பம் ஒன்று மணமக்களை வாழ்த்தி பரிசளிக்க மேடைக்கு வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து இசையோடு இந்த வரவேற்பு விழா நிகழ்ச்சியை பாருங்கள். புதிதாக திருமணம் ஆன தம்பதிகள் அருண் அபிலினை வாழ்த்துங்கள்.
அன்னை
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மேடைக்கு பிரபல கூடன்குளம் தொழிலதிபர்கள் PSP Ratnasamy மற்றும் திரு செல்வகுமார், திரு VPC Shankar மற்றும் தாய்மாமனான திரு தாமஸ் அவர்கள் மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அன்னை சகாயியை பாடிடுவோம், அன்புடன் அவளை போற்றிடுவோம்.
அன்னை சகாயியை பாடிடுவோம், அன்புடன் அவளை.
இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் எங்களது சிஎஸ்ஐ ஆலய குருவானவர் மற்றும் அவருடைய மனைவி மற்றும் ஏபி முத்து அவர்கள், பிரசன்னகுமார் அவர்கள் மற்றும் ஆஸ்டின் அவர்கள் மற்றும் தாமஸ் அவர்கள் வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் பஞ்சாயத்து தலைவி திருமதி வின்சி மணியரசு மற்றும் அவருடைய கணவர் மணியரசு அவர்கள்.
போற்றிடுவோம்.
தொடர்ந்து கூடன்குளம் பாரத் கேஸ் ஏஜென்சி உரிமையாளர் திரு செல்வகுமார் அவர்கள் தனது குடும்பத்தோடு மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்.
அமலனம் கிறிஸ்து ஆண்டவன் தன்னை, அமலனம் கிறிஸ்து ஆண்டவன் தன்னை அவனுக்கு
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் அன்பு நண்பன் திரு வீரகுமார் மற்றும் அவருடைய மனைவி ஜாய்ஸ் ஆசிரியை. இவர்களும் மணமகளின் தாயார் ராணி ஆசிரியையும் கூடன்குளம் புனித அன்னம்மாள் துவக்கப்பள்ளியில் பணியாற்றி கொண்டிருப்பவர்கள்.
அளிக்கும் பேறு பெற்ற அன்னை சகாயியை பாடிடுவோம், அன்புடன் அவளை போற்றிடுவோம்.
இப்போது கச்சேரியில் ஒரு அருமையான கிறிஸ்தவ பாடலை பாடிக்கொண்டிருப்பவர் தாய்மாமன் திரு தாமஸ் அவர்களின் மகளாவார்.
அருள் நிறை மரியே ஆண்டவன் தாயே, பெண்களுக்குள்ளே ஆசி பெற்றாயே. அருள் நிறை மரியே ஆண்டவன் தாயே,
இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் மணமகள் அபிலின் நண்பர்கள் கூட்டம் ஒன்று அவர்களுக்கு பரிசு கொடுத்து இருவரையும் வாழ்த்திக் கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு நமது கூடல் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
பெண்களுக்குள்ளே ஆசி பெற்றாயே. தூய மரியே தூய்மையின் குருவே, தூய மரியே, தூய்மையின் குருவே,
இப்போது மணமக்களுக்கு பரிசு கொடுத்து வாழ்த்தி கொண்டிருப்பவர் திரு வீரசெல்வன் அவர்கள். தொடர்ந்து மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் நமது அன்பு மாப்பிள்ளை திரு அன்பழகன், அவருடைய மனைவி வனிதா மற்றும் அன்பழகனுடைய அக்கா அன்பரசி ஆசிரியை மற்றும் அவருடைய அத்தான் என அனைவரும் குடும்பமாக இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
தரணியர் வாழ தயை செய்வாயே, அன்னை சகாயியை பாடிடுவோம், அன்புடன் அவளை போற்றிடுவோம்.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் பெரியம்மா பாலம்மா அவர்கள் மற்றும் இன்னொரு பெரியம்மா தரசம்மா அவர்களின் மகனும் இணைந்து மணமக்களுக்கு பரிசு கொடுத்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
கருணையின் கடலே கன்னி தாயே, அண்டினோர் அனைவர்க்கும் அருள் புரிவாயே. கருணையின் கடலே கன்னி தாயே, அண்டினோர் அனைவர்க்கும் அருள் புரிவாயே. கிறிஸ்துவர் சகாய அன்னை நீயே, கிறிஸ்துவர் சகாய அன்னை நீயே, கிருபையும் கீர்த்தியும் புனை
இப்போது மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கிழக்கு பகுதி பாஜக கவுன்சிலர் ப அரிமுத்தரசு அவர்கள் மற்றும் ஜாய்சன் டெய்லர் அவர்கள் மற்றும் சகாய கணேஷ் அவர்கள் மணமக்களை இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
நின்றாயே, அன்னை சகாயியை பாடிடுவோம், அன்புடன் அவளை போற்றிடுவோம். அன்னை சகாயியை பாடிடுவோம், அன்புடன் அவளை போற்றிடுவோம். லா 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 லா.
இப்போது திருமணத்திற்கு வந்த உறவினர்கள் சாப்பிட்டுவிட்டு மணமக்கள் வரவேற்பு நிகழ்ச்சியையும் கச்சேரி நிகழ்ச்சியையும் பார்த்து ரசித்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மண்டபத்திற்கு முன்புறம் மொய் எழுதும் இடம் இருக்கின்றது. இப்போது மணமக்களை வாழ்த்த வந்து கொண்டிருக்கின்றார் மேற்கு பகுதி திமுக கவுன்சிலர் திரு நடராஜன் அவர்கள். இதுதான் மொய் எழுதும் பகுதி. இங்கே மொய் எழுதி கொண்டிருப்பவர்கள் தாய்மாமன் திரு தாமஸ் அவர்களுடைய நண்பர்கள். மண்டபத்திற்கு வெளிப்பகுதியில் அருமையான ஒரு ஸ்டால் அமைக்கப்பட்டுள்ளது. பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய் மற்றும் ஐஸ்கிரீம் போன்றவை அங்கே வழங்கப்படுகின்றன. இந்த ஸ்டாலை நடத்தி கொண்டிருப்பவர் கூடங்குளத்தைச் சேர்ந்த மணிகண்டன் அவர்களின் சிவ ரோஜா பாப்புலர் சர்வீசஸ் என்ற பெயரில் இந்த ஸ்டாலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். உங்கள் வீட்டு திருமணங்களுக்கும் மற்றும் சடங்கு வைபவங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டால் வைக்க வேண்டுமென்றால் மணிகண்டன் அவர்களை தாராளமாக நாடலாம்.
அன்னை வாழும் திருநகராம் அழகு வேளாங்கண்ணியிலே எந்த நாளும் திருநாளாம் இணையில்லாத பெருநாளாம். எந்த நாளும் திருநாளாம் இணையில்லாத பெருநாளாம் அன்னை வாழும் திருநகராம்.
இப்போது மீண்டும் வரவேற்பு விழா மேடைக்கு வருவோம். இப்போது மணமக்களை வாழ்த்தி புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் மணமகனின் நெருங்கிய உறவினர்கள். அதில் ஒருவர் இப்போது தங்க பரிசு வழங்கி வாழ்த்தி கொண்டிருக்கின்றார். கோட் அணிந்து அவரை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் அவருடைய அத்தான்கள் என்று நினைக்கின்றேன்.
கண்களை இழந்தோர் ஒளி அடைந்தார், கால்களை இழந்தோர் நடந்து சென்றார். கண்களை இழந்தோர் ஒளி அடைந்தார், கால்களை இழந்தோர் நடந்து சென்றார். இந்த மண்ணில் காலடி வைத்ததுமே மாதாவின் மகிமை.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் அனைவரும் மணமகளின் நெருங்கிய உறவினர்கள். அவர்கள் அனைவரும் இணைந்து ஒரு கேக் கூட கட் பண்ண இருக்கின்றார்கள். அந்த கல்யாண கேக் கட் செய்யும் நிகழ்ச்சி கடைசியாக இடம்பெறும். இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு மணி அவர்களின் நெருங்கிய உறவினரும் கூடங்குளம் புனித அன்னம்மாள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு ராபின்சன் அவர்களும் அவருடைய மனைவி புனித அன்னம்மாள் துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி சுமதி ராபின்சன் அவர்களும் மணமகளின் தாய் தந்தையரோடு இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
தான் உணர்ந்தார், மாதாவின் மகிமையை தான் உணர்ந்தார். அன்னை வாழும் திருநகராம் அழகு வேளாங்கண்ணியிலே எந்த நாளும் திருநாளாம் இணையில்லாத பெருநாளாம். எந்த நாளும் திருநாளாம் இணையில்லாத பெருநாளாம் அன்னை வாழும் திருநகராம்.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு மணியின் பக்கத்து வீட்டு சொக்காரர்கள் திரு அருள் அவர்களின் மனைவி, மகள் மற்றும் மகன் மற்றும் மருமகன் என குடும்பத்தோடு இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
காட்சி பொருள்களை கண்டவர்கள் கருணையை எண்ணி வியந்து சென்றார். காட்சி
இப்போது மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் அன்பு நண்பர்கள் திரு ஜாக்சன் அவர்களும் திமுக பிரமுகர் திரு ரசனா கண்ணன் அவர்களும் மணமக்களை மணமகளின் தந்தையோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
பொருள்களை கண்டவர்கள் கருணையை.
இப்போது வரவேற்பு விழாவின் இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்டோம். இப்போது மணமகளின் நெருங்கிய உறவுகள், நட்புகள் என அனைவரும் இணைந்து வெட்டிங் கேக் வெட்டி மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே இந்த வெட்டிங் கேக் கட் செய்து மணமக்கள் பரஸ்பரம் ஊட்டும் நிகழ்ச்சியை நாம் கூடல் யூடியூப் சேனலில் ஷார்ட்ஸாக ஒளிபரப்பியிருக்கிறோம். பார்க்காதவர்கள் பாருங்கள். இப்போது அனைவரும் ஒன்றிணைந்து மணமக்களுக்கு பரிசுகள் வழங்கி அவர்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நமது கூடல் டிவியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். இந்த நேரத்தில் மணமக்களுக்கும் நமது கூடல் டிவியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம்.
ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமா, கச்சேரி நடனமும் பிரம்மாதமா, விருந்து ஏற்பாடு மும்முரமா, அறுசுவை உணவும் ஆயத்தமா.
இறுதியாக தாய்மாமன் திரு தாமஸ் அவர்கள் மகள்கள் இணைந்து மணமக்களை வாழ்த்தும் கானா ஊருக்கு வாங்க என்ற ஒரு பாடலுக்கான வாழ்த்து நடனம் நடைபெற்றது. இது காப்பிரைட் வரவில்லை என்றால் தனி வீடியோவாக நமது கூடல் யூடியூப் சேனலில் வெளிவரும். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர் கூடன்குளம் ஹெப்ரான் மெட்ரிக் பள்ளியின் மேலாண்மை இயக்குனர் திரு எபனேசர் அவர்கள். திருமணத்தின் சிறப்பு விருந்தனாக சிக்கன் குழம்பு மற்றும் சிக்கன் 65 மற்றும் அருமையான சாப்பாடு 2 வகை பாயாசத்தோடு மிகவும் அருமையாக இருந்தது. சிறப்பு ஸ்பெஷலாக கன்னியாகுமரி மாவட்ட ஸ்டைல் போலி ஒன்று அனைவருக்கும் வழங்கியிருந்தார்கள். மிகவும் அருமையான ஒரு சாப்பாடு. அனைவரும் ரசித்து ருசித்து சாப்பிட்டுவிட்டு மணமக்களை வாழ்த்திவிட்டு பிரியா விடைபெற்றனர். ஒருபுறம் விருந்து நடைபெற்று கொண்டிருந்தாலும் மறுபுறம் வரவேற்பு விழாவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. கச்சேரியும் களை கட்டி கொண்டிருந்தது. கச்சேரியில் இறுதியாக ஒரு பாடலை பாடிக்கொண்டிருக்கின்றார் கூடங்குளம் பாடகி.
என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் RD மணி மற்றும் ராணி ஆசிரியை இல்ல திருமண வரவேற்பு விழா நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் மணமக்களை வாழ்த்தி கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.